அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
இன்றைக்கி நம்மளோட ராசி கலாட்டால என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பேருக்கு ஆட்டுக்கால் வந்து செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம கடையிலேயே என்ன தான் தீச்சி வாங்கினாலும் அதுலேயே முடி முடியாக இருக்கும். எப்படி நம்ம வீட்லேயே பத்து ஆட்டுக்காலாக இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் அசால்ட்டாக தீக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து நிறையா வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், என்னுடைய வேலையே வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஆட்டுக்கால் வந்து தேய்ச்சி கஸ்டமருக்கு கொடுக்கறது தான். நான் வந்து இதில் வந்து சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவேன். அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ கடையில் வந்து தீக்காத கால் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி தான் வரும். அதுவே தீச்ச கால் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தீக்காத காலுக்கும் தீச்ச காலுக்கும் மினிமம் பார்த்தீங்கன்னா நூறுரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வரும். எதுக்கு நம்ம அந்த காசை வந்து வேஸ்ட் பண்ணோம்? அதை வந்து நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம கேஸ்லேயே வந்து சூப்பராக தேய்ச்சிக்கலாம். வாங்க எப்படி தீக்கலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இது போல் அகலமான பாத்திரத்தில் வந்து சுடு தண்ணி வச்சுக்கணும். அந்த சுடு தண்ணியில் வந்து நீங்கள் வந்து பிகினராக இருந்தீங்க, இதுக்கு முன்னாடி இந்த வேலையை நீங்கள் செஞ்சதே இல்லை அப்படின்னா அதில் கொஞ்சமாக நீங்கள் வந்து என்னத்தை ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. நம்ம பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறதுனால அந்த முடி வந்து அந்த சுடு தண்ணியிலேருந்து கலண்டு வர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ண.
நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அந்த தண்ணி வந்து செக் பண்ணி பார்க்கணும். நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், காலை வந்து உள்ளே ஆட் பண்ணிட்டு காலை ஆட் பண்ண பிறகு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கிறத லோ ஃப்ளேமில் வந்து மாற்றிடணும். நெக்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம ஒரு கத்தி எடுத்து நம்ம வந்து அந்த காலோட முடியை இந்த மாதிரி கீழ் நோக்கி நம்ம வந்து சுரண்டி பார்க்கணும். சுரண்டி பார்க்கும்போது என்ன பண்ணணும்னா இந்த முடி வந்து அப்படியே ஈஸியாக வாழைப்பழ தோல் வந்து எப்படி உறிஞ்சிட்டு வரும்போது ஈஸியாக இருக்கும், அந்த மாதிரி உறிஞ்சிட்டு வந்துச்சுன்னா இந்த முடியோட தோல் வந்து நல்ல கண்டிஷனில்
நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு அர்த்தம். இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. நம்ம வந்து தோலை வந்து அந்த முடியை வந்து இப்படி ஷேவ் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த தோல் வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா கால் வந்து இன்னும் மரத்து போல், அதாவது குழந்தை கையெல்லாம் எப்படி இருக்கும் குழ குழன்னு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கால் மரத்து போல். அதுவே நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தோல் வந்து அப்படியே நல்லா ஹார்டாயிடும். நமக்கு வந்து அந்த முடி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து அந்த தோலை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா தான் அந்த முடி எல்லாமே ஒரு பிசுறு கூட இல்லாமல் எல்லா முடியும் வந்துடும். ஸோ வந்து நீங்கள் வந்து காலை மறக்க விட்டுறாதீங்க. ரொம்ப நேரம் வந்து சுடு தண்ணியில் இருந்துச்சுன்னா அந்த முடி சுத்தமாக வரவே வராது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா போதும். நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி தான் வந்து கேஸ் ஃப்ளேம் வந்து எப்போவுமே சிம்மில் தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு இந்த காலில் வந்து கீழ் பக்கமாக இருக்கிற முடி எல்லாமே வந்துருச்சு. ஆனால் மேலே இருக்கிற முடி எதுவும் வரலை. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதை மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு விடணும். மேக்ஸிமம் வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஃபுல்லாக நம்ம அந்த கால் வந்து ஃபுல்லாக அந்த முடி எல்லாமே கவர் ஆகிற அளவுக்கு நம்ம சுடு தண்ணியில் போட்டோம்னா ஒரே டைமில் வந்து என்ன பண்ணிடலாம்னா அந்த முடியை வந்து எல்லாத்தையும் ஷேவ் பண்ணி எடுத்தோம்னா அப்படி நம்ம வந்து ஒரு பாதி அளவுக்கு நின்றுச்சுன்னா அந்த சுடுதண்ணி எந்த அளவுக்கு படுதோ அந்த அளவுக்கு தான் வந்து அந்த முடி வந்து ஈஸியாக கலந்துக்கிட்டு வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த காலில் வந்து இந்த ஷூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷூவில் வந்து கரெக்டாக நம்ம கத்தியை உள்ளே விட்டு இப்படி நீக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஷூ வந்து கழட்டிட்டு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த முடி எதனா கொத்தாக இருந்துச்சு, அதை நம்மளால் இது பண்ண முடியலன்னா அப்படியே நம்ம அந்த கையும் கத்தியும் நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள், அந்த மாதிரி வச்சு இப்படி தூக்கணும் அப்படின்னா அந்த முடி பிச்சுட்டு வந்துடும். மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த கால் அந்த ஷூ மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து முடி வந்து எடுக்கிறது தான் வந்து ரொம்பவே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்கும். இந்த மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்மளால் வந்து அந்த முடியை எடுத்துட முடியும். இப்போ வந்து அந்த ரெண்டு ஷூக்கும் நடுவில் அதை வந்து சொண்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு நடுவில் வந்து இது போல் கத்தியை விட்டு நம்ம இது போல் வந்து இது பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்க முடியை வந்து ஈஸியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நம்ம வந்து நெருப்பில் வந்து பொசுக்கும் போது என்ன பண்ணலாம், அதில் இருக்க முடியை எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ வந்து அங்கங்கே கொத்து கொத்தாக இருக்கிற முடியெல்லாம் நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி பண்ணி சூப்பராக பிச்சு எடுத்துருங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா கூட கவலை வேணாம், நம்ம வந்து அதை வந்து அடுப்பை காட்டி பொசுக்கி எடுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேஸில் கன் வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி காலை வந்து முடி பொசுக்குவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இது போல் கேஸில் நார்மல் பர்னரில் தான் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா முடியை வந்து பொசுக்குவேன். ஏன்னா அந்த கன்னில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு வந்து ஃபோர்ஸாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து நம்ம அந்த குழந்தைங்க மேலே தப்பி தவறி பட்டால் கூட அது பெரிய காயமாயிடும். ஸோ நான் வந்து எப்போவுமே அந்த கன்று வந்து வச்சுருக்கேன், நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். எப்போவுமே வந்து இது போல் பர்னரில் தான் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா கேஸை வந்து ஹை ஃப்ளேமில் தான் வச்சு நான் என்ன பண்ணுவேன்னா முடியை வந்து பொசுக்கி எடுப்பேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் வந்து எப்படி வந்து அந்த முடியை வந்து பொசுக்கி எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த கேஸில் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அந்த காலில் முடி எங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்த மட்டும் நல்லா வந்து காட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம எந்த இடத்துல வந்து முடி இருக்கோ அந்த இடத்துல நம்ம காட்டினோம்னா அந்த முடி எல்லாமே நல்லாவே பொசுங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம சேம் அதே கத்தியை வச்சு நம்ம வந்து அப்படியே சுரண்டி கொடுத்தோம்னா அந்த பொசுங்கின முடியில இருக்கிற தூள், அந்த பொசுங்கி போயிருக்கோம்ல அந்த தூள் எல்லாமே கொட்டிடும். அதுக்கப்புறம் காலும் பார்க்கறதுக்கு வெள்ளையா இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த காலில் இருக்க முடியை மட்டும் நல்லா பொசுக்கிட்டு அதை கத்தியை வச்சு சுரண்டாத விட்டுருவாங்க. அதனால தான் வந்து கால் வந்து பார்க்கறதுக்கு கருப்பாக இருக்கும். கால் வந்து கருப்பாக இருந்துச்சுன்னா ஒரு சிலருக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவே நம்ம வீட்டிலையே பார்த்திங்கன்னா இது போல் நான் சொல்கிற மெத்தட்லாம் வச்சு நீங்கள் அழகாக வந்து அந்த முடியை வந்து பொசுக்கி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நான் வந்து கேஸில் வந்து இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சு விட்டேன். ஸோ வந்து கொஞ்சம் பிளாக் மார்க் மாதிரி ஆயிடுச்சு. இதையும் அந்த பிளாக் மார்க்கை நம்ம என்ன பண்ணலாம்னா இது போல் கத்தி வச்சு சொரணும் அப்படின்னா அந்த பிளாக் மார்க் வந்து எல்லாமே வந்து போயிடும். நம்ம வந்து கால் வந்து எதுக்காக சாப்பிடணும்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆஃப்டர் டெலிவரி, அதுக்கப்புறம் வந்து வயசுக்கு வந்த பிள்ளைங்க, பிள்ளை பெற்றவங்க எல்லாருக்குமே வந்து கால் வந்து ரொம்ப கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே அது அதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம எலும்புக்கு, நம்மளோட இடுப்புக்கு.
நிறைய நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள்லாம் இந்த காலில் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து அந்த ரெண்டு ஷூக்கு நடுவில், அதாவது சொண்டுக்கு நடுவில் வந்து முடி இருந்தால் நம்ம எப்படி அதை வந்து பொசுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ் பர்னரில் வந்து அப்படியே நெருப்பு வந்து எரிஞ்சிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கரெக்டாக வந்து அந்த ரெண்டு சொண்டுக்கு நடுவில் வந்து நெருப்பு போகிற மாதிரி நம்ம வந்து காட்டணும். அப்படி காட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெண்டு சொண்டுக்கு நடுவில் என்ன பண்ணணும், நெருப்பு போய் அதுக்குள்ளே என்ன குட்டியாக முடி இருந்துச்சுன்னா பொசுக்கி எடுத்துரும். நெக்ஸ்ட்டு நம்ம இது மாதிரி கால் பொசுக்கும் போதே ரத்தம் வந்து அந்த கால்லேருந்து வெளியே வரணும். அந்த மாதிரி ரத்தம் வந்து வெளியே வந்துச்சு அப்படின்னா தான் அந்த கால் வந்து ஃப்ரெஷ்ஷான கால். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சுடு தண்ணியில் போடும் போதாக இருக்கட்டும் சரி, நம்ம அடுப்பில் வச்சு தீக்கும் போதாக இருக்கட்டும், அந்த ரத்தம் வந்து வெளியே வரணும். அப்போ தான் வந்து கால் வந்து இன்னைக்கு அறுத்த கால், இதுவே ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கால்லேருந்து ரத்தம் வந்து வெளியே வராது. கண்டிப்பாக வந்து இது போல் பார்த்து வாங்குங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடை வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அவ்வளோதான். நான் வந்து எல்லா காலும் வந்து தேய்ச்சி முடிச்சிட்டேன். இப்போ ரேண்டமாக காலுங்களை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரே ஒரு முடி கூட இல்லாமல் நான் சூப்பராக தேய்ச்சிருக்கேன்னு. நம்ம வந்து அந்த காலை அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் தெரியும், அப்படியே அந்த தோல் வந்து வெடிச்சு போயிருக்கும். நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து அந்த நெருப்பில் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தோல் வந்து வெடிச்சிடும். இப்போது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு செட்டு கால் வாங்குவோமா? ரெண்டு செட்டு கால் நம்ம வாங்குறது தீக்காத கால் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுபா. அதே தீச்ச கால் வாங்கணும்னா ஐநூறுரூபா. அப்போ நம்மளை வந்து ரெண்டு செட்டு கால்லேயே நம்மளால எவ்வளோ மிச்சப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முந்நூறுரூவா வரைக்கும் மிச்சப்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ராசி கலெக்ஷன்லேருந்து சில அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான லெஹெங்கா பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இது வந்து ஒயிட் வித் மெரூன் காம்பினேஷனில் வருது. எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த சூப்பரான ப்ரைடல் செட் லெஹெங்கா, இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா வருது. ஃப்ரீ ஷிப்பிங், நம்ம வந்து ஷிப்பிங் வந்து ஃப்ரீயாக பண்ணிடுறோம். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ வரைக்கும் வருது. இது வந்து ஒயிட் வித் ரெட் காம்பினேஷனில் வந்து ஃபுல்லாகவே ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹல்தி ஃபங்க்ஷன்லாம் சிம்பிளாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த லெஹெங்கா வந்து வந்திருக்கு. இந்த white with yellow colour lehenga பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வருது. கிளாத் வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல் வருது. கண்டிப்பாக செம்ம சாஃப்டாக இருக்கும். சிம்பிளாக நல்லா சாஃப்டாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். எப்போ பாரு ஒரே மாதிரி லெஹெங்கா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லெஹெங்கா வந்து சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா வருது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சூப்பரான சாரீ தான். இந்த சாரீ வந்து நைட் டைம்லாம் நம்ம வேர் பண்ணோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா மினு மினு மினுன்னு நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாரியில் மட்டும் கிட்டத்தட்ட ஒம்போதுலேருந்து பத்து கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே என்ன அப்படின்றத இந்த பிக்சரில் வந்து பார்த்துக்கோங்க. வாங்க நெக்ஸ்ட் கலெக்ஷன் என்னன்னு பார்க்கலாமா? இந்த ட்ரெடிஷ்னலான லெஹெங்கா தான். இதோட ப்ரைஸ் நம்ம வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த லெஹெங்கா கலெக்ஷனில் வந்து நம்ம சிங்கிள் கலரில் வந்து பத்து பீஸ் வேணும் அப்படின்னா கூட நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நம்ம ஹோல்சேல் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுனால மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா கலெக்ஷன்ஸுமே சூரத்தில் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து நான் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறேன். எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நான் வந்து இன்றைக்கி எல்லாமே லெஹெங்கா கலெக்ஷன்ஸ் தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி ஓரளவுக்கு எல்லா லெஹெங்கா கலெக்ஷனுமே ஒரு ஆயிரத்தி இரநூறுபாலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். நீங்கள் வந்து எந்தெல்லாம் ஒரு கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இது போல் சாஃப்டான குர்த்தியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த குர்த்தியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் டபுள் நைன், நம்ம எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த நியூ இயர் கிறிஸ்மஸை முன்னிட்டு நம்ம கிட்ட எல்லா ட்ரெஸ்லேயும் கிட்டத்தட்ட பத்துலேருந்து இருபது சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒவ்வொரு விதமான டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபர் முடிகிற காட்டியும் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஆட்டுக்கால் பிடிக்குமா பிடிக்காதான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தீச்சக்கால் வாங்குவீங்களா இல்லை இது போல் பச்சைக்கால் வாங்குவீங்களான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta.